தந்தையரும் தனயர்களும். இதன் ஆசிரியர் இவான் துர்கனேவ். அத்தியாயம் ஐந்து. மறுநாள் காலை பசாராவ் எல்லோருக்கும் முன்னால் எழுந்து வீட்டை விட்டு வெளியே சென்றான். அட, இடம் ஒன்றும் கண்ணுக்கு நன்றாக இல்லையே என்று நாற்புறமும் பார்த்தவாறு எண்ணமிட்டான். நிக்கலாய் பெத்ரோவிச் தம் குடியானவர்களுடன் நிலத்தை பிரித்து கொண்ட போது புதிய பண்ணைக்காக முற்றிலும் சமதரையான ஒரு பத்து ஏக்கர் பொட்டல் வெளியை ஒதுக்க நேர்ந்தது. இந்த வெளியில் அவர் வீடும் பல்வேறு பண்ணை கொட்டகங்களும் கட்டினார். தோட்டம் போட்டார். ஒரு குளமும் இரண்டு கிணறுகளும் தோண்டினார். ஆனால் மரக்கன்றுகள் சரியாக வேரூன்றவில்லை. குளத்தில் நீர் மிக கொஞ்சமாகத்தான் நிறைந்திருந்தது. கிணற்று நீரோ உப்பு கரித்தது. கொடி வீட்டு பவள குறிஞ்சிகளும் வேல மரங்களும் மட்டுமே செழித்து வளர்ந்தன. அதில் எப்போதாவது வீட்டுக்காரர்கள் தேநீர் பருகுவார்கள், பகலுணவு கொள்வார்கள். பசாராவ் சில நிமிடங்களில் தோட்ட பாதைகள் எல்லாவற்றையும் சுற்றி வந்துவிட்டான். மாட்டு தொழுவத்துக்கும் குதிரை லாயத்துக்கும் போனான். பண்ணையை சேர்ந்த இரண்டு பையன்களை தேடி கண்டு அவர்களோடு உடனேயே அறிமுகம் செய்து கொண்டு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த சதுப்பு நிலத்துக்கு தவளைகள் பிடிக்க அவர்களுடன் சென்றான். உனக்கு தவளை எதற்கு எஜமான் என்று கேட்டான் ஒரு சிறுவன். பசாராவ் ஏழை மக்களுக்கு மட்டுமின்றி இடம் கொடுப்பதில்லை. அவர்களோடு அலட்சியமாகவே பழகி வந்தான். ஆயினும் அவர்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாகிவிடும் தனித்திறமை அவனிடம் இருந்தது. எதற்காக தெரியுமா? நான் தவளையை கீறி அதற்கு உள்ள என்ன இருக்கிறது என்று பார்ப்பேன். நீயும் நானும் மற்றவர்களும் கால்களால் நடக்கிறோம் என்பது தவிர அதே தவளைகள்தாம். ஆகவே நமக்கு உள்ளே என்ன நடக்கிறது என்பதை தவளையை கீறி பார்த்து தெரிந்து கொள்வேன் என்று சிறுவனுக்கு பதிலளித்தான். இது உனக்கு எதற்காகவா? உனக்கு உடம்புக்கு வந்து நான் உனக்கு மருந்து பார்க்க வேண்டியிருந்தால் பிசக்கு செய்துவிடக் கூடாதே, அதற்காக. அப்படியானால் நீ டாக்கிட்டரா? ஆமா. வாஸ்கா, கேட்டாயா? எஜமான் சொல்லுகிறார், நீயும் நானும் அதே தவளைகள் தானாம். வேடிக்கையாதான் இருக்கிறது. எனக்கு தவளைகள் என்றாலே பயம் என்றான் வாஸ்கா. அவனுக்கு ஏழு வயது இருக்கும். சணல் போன்ற வெள்ளை தலையும் மடிக்காத கழுத்துப்பட்டை கொண்ட சாம்பல் நிற கோட்டும் வெறுங்கால்களுமாக இருந்தான் அவன். பயப்படுவானேன்? அவை கடிக்குமா என்ன?
தண்ணீரிலே இறங்குங்கள் தத்துவ ஞானிகளாக என்றான் பசாராவ். இதற்கிடையே நிக்கலாய் பெத்ரோவிச்சும் விழித்து கொண்டு அர்காதியின் அறைக்கு போனார். அவன் உடையணிந்து தயாராய் இருந்ததை கண்டார். தந்தையும் மகனும் துணிப்பந்தல் போட்ட வெளி மாடத்துக்கு போனார்கள். ஆழியின் பக்கத்தில் மேஜை மீது பெரிய பவள குறிஞ்சி பூச்செண்டுகளுக்கு நடுவே ஸ்மாவார் என்னும் தேநீர் கலம் கொதித்துக் கொண்டிருந்தது. ஃபெதோசியா நிக்லாஹேவ்னாவுக்கு உடம்பு சரியில்லை. அவர்களால் வர முடியாது. நீங்களே தேநீர் ஊற்றிக்கொள்ள சௌகரியப்படுமா அல்லது துன்யாஷாவை அனுப்பவா என்று கேட்க சொன்னார்கள் என்று மெல்லிய குரலில் கூறினாள். நானே ஊற்றிக்கொள்கிறேன், நானே என்று அவசரமாக விடை கொடுத்தார் நிக்கலாய் பெத்ரோவிச். அர்காதி, தேநீர் பாலாடையோடு சாப்பிடுகிறாயா அல்லது எலுமிச்ச பழத்துடனா? பாலாடையோடு என்று பதில் சொல்லிவிட்டு அர்காதி சற்று நேரம் சற்று நேரம் பேசாதிருந்தான். பின்பு அப்பா என்று கேள்வி தொனியுடன் ஆரம்பித்தான். நிக்கலாய் பெத்ரோவிச் குழப்பத்துடன் மகனை பார்த்தார். என்ன என்று கேட்டார். அர்காதி விழிகளை தாழ்த்தி கொண்டான். நான் கேட்பது உனக்கு பொருத்தம் இல்லாததாக தோன்றினால மன்னித்துவிடு என்று தொடங்கினான் அர்காதி. ஆனால் நீயே நேற்று என்னிடம் மனதை திறந்து பேசியதன் மூலம் என்னையும் ஒளிவு மறைவு இல்லாமல் பேச தூண்டியிருக்கிறாய். நீ கோபித்துக் கொள்ள மாட்டாயே? இல்லை. என்ன சொல்லு? உன்னை கேட்பதற்கு எனக்கு துணிவு அளிக்கிறாய். நான் இங்கு இருப்பதனால்தானே ஃபேன், அதாவது நான் இங்கு இருப்பதனால்தானே அவள் இங்கு வரவில்லை. நிக்கலாய் பெத்ரோவிச் முகத்தை சற்றே திருப்பிக் கொண்டார். இருக்கலாம், நான் நினைக்கிறேன் அவள் வெட்கப்படுகிறாள் என்று கடைசியில் சொன்னார். அர்காதி சட்டென்று தகப்பனாரை ஏறிட்டு பார்த்தான். அவள் வீணாக வெட்கப்படுகிறாள். முதலாவதாக என்னுடைய எண்ணப்போக்கு உனக்கு தெரியும். இந்த சொற்களை கூறுவது அர்காதிக்கு மிகவும் பிடித்திருந்தது. இரண்டாவதாக, உன் வாழ்க்கையில் உன் பழக்க வழக்கங்களில் மயிரிழையாவது குறுக்கிட நான் விரும்புகிறேனோ? தவிரவும் நீ கெட்டவளை தேர்ந்தெடுக்க மாட்டாய் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அவளை உன்னோடு ஒரே வீட்டில் வசிக்க நீ அனுமதித்திருக்கிறாய் என்றால் அவள் இதற்கு ஏற்றவள் என்று ஆகிறது. எது எப்படி இருந்தாலும் தகப்பனாரின் செயல்களை எடை போட மகனுக்கு உரிமை கிடையாது. அதிலும் நான் என் சுதந்திரத்தில் ஒருபோதும் எந்த விதத்திலும் குறுக்கிடாத உன்னை போன்ற தகப்பனுக்கு நீதிபதியாக முடியவே முடியாது.
அர்காதியின் குரல் தொடக்கத்தில் நடுங்கிற்று. தான் பெருந்தன்மை உள்ளவன் என்று அவனுக்கு தோன்றிற்று. ஆயினும் தான் தகப்பனாருக்கு ஒரு வகையில் உபதேசம் செய்வதாக அதே சமயம் புரிந்து கொண்டான். ஆனால் தன் பேச்சு குரல் மனிதனை தீவிரமாக பாதிக்கிறது. எனவே கடைசி சொற்களை அர்காதி உறுதியாக வன்மையுடன் கூட கூறினான். நன்றி அர்காதி என்று கம்மிய குரலில் சொன்னார் நிக்கலாய் பெத்ரோவிச். அவருடைய விரல்கள் மறுபடி புருவங்களையும் நெற்றியையும் தடவின. நீ எண்ணுவது முற்றிலும் நியாயமே. மெய்யாகவே இந்த பெண் ஏற்றவளாய் இல்லாவிட்டால் இது மேலோட்டமான சபலம் அல்ல. இதை பற்றி உன்னிடம் பேச எனக்கு என்னவோ போல் இருக்கிறது. ஆனால் உன் முன்னிலையில், அதிலும் நீ வந்த முதல் நாளே இங்கே வர அவளுக்கு கஷ்டமாக இருந்தது என்பதை நீயே புரிந்து கொள்வாய். அப்படியானால் நானே அவளிடம் போகிறேன் என்று புதிய பெருந்தன்மையை பெருக்கில் உணர்ச்சி பொங்க கூறி இருக்கையிலிருந்து துள்ளி எழுந்தான் அர்காதி. என்னிடம் வெட்கப்படவே வேண்டியதில்லை என்று நான் அவளுக்கு எடுத்து சொல்லுகிறேன். நிக்கலாய் பெத்ரோவிச்சும் எழுந்தார். அர்காதி, தயவு பண்ணு என்று ஆரம்பித்தார். அது எப்படி முடியும்? அங்கே நீ வருவாய் என்று நான் சொல்லி வைக்கவில்லையே. ஆனால் அர்காதி அவர் சொன்னதை கேட்காமல் வெளிமாடத்திலிருந்து ஓடிவிட்டான். நிக்கலாய் பெத்ரோவிச் அவன் போவதை பார்த்து குழப்பத்துடன் நாற்காலியில் உட்கார்ந்தார். அவர் நெஞ்சு படபடத்தது. தமக்கும் மகனுக்கும் இடையே நிலவப் போகிற உறவின் தவிர்க்க முடியாத விசித்திர தன்மையை அந்த கணத்தில் அவர் எண்ணி பார்த்தாரா? தாம் இந்த விவகாரத்தை பேசாமலே விட்டிருந்தால் அர்காதி தம்மை இன்னும் அதிகமாக மதித்திருப்பது சந்தேகம்தான் என அவர் உணர்ந்தாரா? பலவீனத்துக்காக தம்மை தாமே அவர் கடிந்து கொண்டாரா? சொல்லுவது கடினம். இந்த எல்லா உணர்வுகளும் அவரிடம் இருந்தன. ஆனால் வெறும் உணர்வுகள் வடிவிலேயே, அதுவும் தெளிவற்றவையாகவே. ஆனால் முகத்திலிருந்த செம்மை மறையவில்லை. இதயம் படபடத்தது. விரைந்த காலடி ஓசை கேட்டது. அர்காதி வெளிமாடத்துக்கு வந்தான். நாங்கள் அறிமுகம் செய்து கொண்டோம் அப்பா என்று கனிவும் நல் இயல்பும் பொங்கும் வெற்றி பெருமிதம் முகத்தில் ததும்ப கூறினான்.
ஃபெதோசியா நிக்கலாயேவ்னாவுக்கு மெய்யாகவே இன்றைக்கு உடம்பு சரியாயில்லை. அவள் சற்று நேரம் தாழ்ந்து வருவாள். ஆனால் எனக்கு தம்பி இருக்கிறான் என்று நீ ஏன் என்னிடம் சொல்லவில்லை? நேற்றைக்கு சாயங்காலமே அவனை முத்தமிட்டிருப்பேனே, இப்பொழுது முத்தம் கொஞ்சியது போல. நிக்கலாய் பெத்ரோவிச் ஏதோ சொல்ல வாயெடுத்தார். எழுந்து மகனை தழுவிக்கொள்ள விரும்பினார். அர்காதி பாய்ந்து அவர் கழுத்தை கட்டிக்கொண்டான். இது என்ன, மறுபடி தழுவிக்கொள்கிறீர்களோ என்று பாவேல் பெத்ரோவிச்சின் குரல் பின்புறம் ஒலித்தது. அவர் இந்த நேரத்தில் வந்தது குறித்து தந்தையும் மகனும் ஒரே மாதிரி மகிழ்ச்சியடைந்தார்கள். உணர்ச்சி பரவசமான சில நிலைமைகளிலிருந்து விரைவில் விடுபட விருப்பம் உண்டாவது சகஜம்தான். எதற்காக நீ ஆச்சரியப்படுகிறாய்? யுக கணக்கில் அர்காதியை எதிர்பார்த்து காத்திருந்தேனே, நேற்றைக்கு அவனை கண்ணார பார்க்க கூட எனக்கு வாய்க்கவில்லை என்று குதூகலமாக மொழிந்தார் நிக்கலாய் பெத்ரோவிச். நான் ஆச்சரியமே படவில்லை. அவனை தழுவிக்கொள்ள எனக்கே கூட தடை ஒன்றும் இல்லை என்றார் பாவேல் பெத்ரோவிச். அர்காதி பெரியப்பாவிடம் போனான். அவருடைய மணம் கமழும் மீசை தன் கன்னங்களில் படுவதை மறுபடி உணர்ந்தான். பாவேல் பெத்ரோவிச் மேஜை அருகே உட்கார்ந்தார். ஆங்கில தோரணையில் தைத்த நாகரிகமான காலை உடை அணிந்திருந்தார் அவர். தலையை சிறு துருக்கி குல்லாய் அணி செய்தது. இந்த குல்லாயும் கச்சிதம் இன்றி முடி போட்ட டையும் கிராம வாழ்க்கையின் கட்டின்மையை குறித்தன. ஆனால் காலை உடைக்கு ஏற்ற பல நிற சட்டையின் முடமுடப்பான கழுத்துப்பட்டை நன்கு மழித்த மோவாயை வழக்கம் போல இடித்து கொண்டிருந்தது. உன் புதிய நண்பன் எங்கே என்று அவர் அர்காதியிடம் கேட்டார். அவன் வீட்டில் இல்லை. வழக்கமாக அவன் சீக்கிரம் எழுந்து எங்காவது போவான். முக்கியமானது என்ன என்றால் அவனை கவனிக்க வேண்டியதில்லை என்பதே. அவனுக்கு சடங்கு பிடிக்காது. ஆமாம், அது தெரிகிறது. பாவேல் பெத்ரோவிச் அவசரப்படாமல் ரொட்டிக்கு வெண்ணெய் தடவ ஆரம்பித்தார். அவன் நிரம்ப நாட்கள் நம்ம வீட்டில் தங்கியிருப்பானோ? நிச்சயமாக சொல்வது கஷ்டம். தகப்பனார் வீட்டுக்கு போகும் வழியில் இங்கே வந்திருக்கிறான். அவனுடைய தகப்பனார் எங்கே வசிக்கிறார்? நமது குபேர்னியா வெளியேதான். இங்கிருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் தொலைவில். அவருக்கு அங்கே கொஞ்சம் நிலப்புலம் இருக்கிறது. முன்பு அவர் பட்டாளத்தில் டாக்டராக இருந்தார்.
அப்படி சொல்லு, அதான பார்த்தேன், பசாராவ் என்ற குலப்பெயரை எங்கேயோ கேட்டிருக்கிறோம் என்று. நிக்கலாய், நினைவிருக்கிறதா? அப்பாவின் டிவிஷனலில் பசாராவ் என்ற ஒரு மருத்துவன் இருந்தானே. இருந்தான் போலிருக்கிறது. இருந்தான், சந்தேகமே இல்லாமல். ஆக அந்த மருத்துவன் இவனுடைய தகப்பனாகும். உம் பாவேல் பெத்ரோவிச் மீசையை சிலுப்பினார். ஹம் இந்த திருவாளர் பசாராவ் யாரா என்று இடைநிறுத்தத்துடன் கேட்டார். பசாராவ் யாரா? பெரியப்பா, அவன் உண்மையில் யார் என்று சொல்லட்டுமா என்று குறுநகை செய்தான் அர்காதி. தயவு செய்து சொல்லு மருமக பிள்ளை. அவன் நிகிலிஸ்ட். என்ன என்று கேட்டார் நிக்கலாய் பெத்ரோவிச். பாவேல் பெத்ரோவிச்சோ அலகு நுனியில் வெண்ணெய் துண்டு இருந்த கத்தியை உயர்த்தி பிடித்தவாறு அசையாது இருந்துவிட்டார். அவன் நிக்லிஸ்ட் என்று திரும்ப சொன்னான் அர்காதி. நிக்லிஸ்ட், நான் அறிந்த வரையில் இது நிகில் என்ற லத்தீன் சொல்லின் அடியாக பிறந்த சொல். நிகில் என்றால் ஒன்றுமில்லை, சூனியம் என்று அர்த்தம். ஆகவே நிக்லிஸ்ட் என்றால் ஒன்றையுமே ஒப்புக்கொள்ளாதவன் என்று அர்த்தமோ என்றார் நிக்கலாய் பெத்ரோவிச். ஒன்றையும் மதிக்காதவன் என்று சொல்லு என தொடர்ந்து கூறிய பாவேல் பெத்ரோவிச் மறுபடி என் வெண்ணெய் தடுவதில் முனைந்தார். எல்லாவற்றையும் விமர்சன நோக்கோடு அணுகுபவன் என்றான் அர்காதி. இரண்டும் ஒன்றுதானே இல்லையா என்று கேட்டார் பாவேல் பெத்ரோவிச். இல்லை, ஒன்று இல்லை. நிக்லிஸ்ட் என்பவன் எந்த அதிகாரத்துக்கு முன்பும் தலை வணங்காதவன். எந்த கோட்பாட்டையும் அது எவ்வளவுதான் மரியாதைக்குரியதாக கருதப்பட்டாலும் சான்று இல்லாமல் நம்பத்தக்கதாக ஏற்றுக்கொள்ளாதவன். அப்படியாக்கும், இது என்ன நல்லதா என்று குறுக்கே கேட்டார் பாவேல் பெத்ரோவிச். அது அவரவர் போக்கை பொறுத்தது பெரியப்பா. சிலருக்கு இது நல்லது, வேறு சிலருக்கு மிகவும் கெட்டது. அப்படியா? ஆனால் இது எங்களுக்கு ஒத்து வராது என்பதை காண்கிறேன். நாங்கள் பழங்காலத்து மனிதர்கள். கோட்பாடுகள் இல்லாமல், அதாவது கோட்பாடுகள் என்பதை குறிக்கும் சொல்லை பாவேல் பெத்ரோவிச் பிரெஞ்சு தோரணையில் மென்மையாக உச்சரித்தார். மாறாக அர்காதியோ சொல்லின் முற்பாதியை அழுத்தி உச்சரித்தான்.
நீ சொல்லுவது போல சான்றுகள் இன்றி ஏற்றுக்கொள்ளப்பட்ட கோட்பாடுகள் இல்லாமல் ஓர் அடி எடுத்து வைப்பது, மூச்சு விடுவது கூட முடியாது என்று நாங்கள் எண்ணுகிறோம். நீங்கள் இதையெல்லாம் மாற்றிவிட்டீர்கள். இவ்வார்த்தைகளை அவர் பிரெஞ்சில் மொழிந்தார். ஆண்டவன் உங்களுக்கு தேக ஆரோக்கியமும் உயர் பதவிகளும் அருள்வாராக. நாங்கள் உங்களை வியந்து நோக்கம் மட்டுமே செய்வோம். திருவாளர், என்ன வார்த்தை அது? நிக்லிஸ்டுகள் என்று தெளிவாக உச்சரித்தான் அர்காதி. ஆமாம், முன்பு ஹெகலிஸ்டுகள் இருந்தார்கள், இப்பொழுது நிக்லிஸ்டுகள். வெறுமையில் காற்றிலா வெளியில் நீங்கள் எப்படி நிலவப் போகிறீர்களோ பார்ப்போம். தம்பி நிக்கலாய் பெத்ரோவிச், மணியடித்து வேலைக்காரியை அழைப்பேன். நான் கோகோ சாப்பிடும் நேரம் வந்துவிட்டது. நிக்கலாய் பெத்ரோவிச் மணியடித்து துன்யாஷா என்று கூவி அழைத்தார். ஆனால் துன்யாஷாவுக்கு பதில் ஃபெனிச்காவே வெளிமாடத்துக்கு வந்தாள். அவள் சுமார் இருபத்தி மூன்று வயதுள்ள யுவதி. தூய வெண்ணிறமும் மென்மையும் இலகும் மேனியா, கரிய குழல், கருவிழிகள், குழந்தைகளுடையவை போன்ற உப்பிய சிவந்த உதடுகள், மென்கரங்கள், நேர்த்தியான சீட்டி உடை அணிந்திருந்தாள். இள நீல நிற புது சால்வை அவளுடைய உருண்ட தோள்கள் மேல் லேசாக கிடந்தது. கோகோ நிறைந்த பெரிய கிண்ணத்தை எடுத்து வந்து பாவேல் பெத்ரோவிச்சின் முன் வைத்துவிட்டு ஒரேடியாக நாணி கூசினாள். அவளது அழகிய வதனத்தின் மெல்லிய தோள்களுக்கடியே ஆழ் சிவப்பு அலையாக பரவியது குப்பென்று பொங்கிய சூடான இரத்தம். அவள் விழிகளை தாழ்த்தி கொண்டு விரல் நுனிகளை லேசாக ஊன்றியவாறு மேஜை அருகே நின்றாள். தான் வந்ததற்கு அவள் நாணுவது போலவும் அதே சமயம் வருவதற்கு தனக்கு உரிமை உண்டு என உணர்பவள் போலவும் காணப்பட்டாள். பாவேல் பெத்ரோவிச் கண்டிப்புடன் புருவங்களை சுளித்தார். நிக்லா நிக்கலாய் பெத்ரோவிச்சோ குழப்பமடைந்தார். வணக்கம் ஃபெனிஷ்கா என்று வாயை திறக்காமலே கூறினார். வணக்கம்ங்க என்று தணிந்த ஆனால் கணீரென ஒலித்த குரலில் பதிலளித்து தன்னை நோக்கி நட்புடன் முறுவல் செய்த அர்காதியை கடைக்கண்ணால் பார்த்துவிட்டு மெதுவாக வெளியேறினாள்.
அவள் ஓரளவு அசைந்தாடி நடந்தாள். ஆனால் இந்த நடை கூட அவளுக்கு இசைந்துதான் இருந்தது. வெளிமாடத்தில் சற்று நேரம் மௌனம் நிலவியது. பாவேல் பெத்ரோவிச் தமது கோகோவை பருகினார். திடீரென்று அவர் தலையை நிமிர்த்தினார். அதோ திருவாளர் நிக்லிஸ்டும் இங்கே எழுந்தருளுகிறார் என்று வாய்க்குள்ளாகவே கூறினார். உண்மையாகவே பசாராவ் பூப்பாத்திகளை தாண்டி அடி வைத்தவாறு வந்து கொண்டிருந்தான். அவனுடைய நற்சணல் மேல்கோட்டும் காற்சட்டையும் சேறு அப்பியிருந்தன. பிசுபிசுப்புள்ள சதுப்பு நில பூண்டுகள் அவனது பழைய வட்டத்தொப்பியின் மேற்பகுதியை சுற்றி ஒட்டி கொண்டிருந்தன. வலது கையில் அவன் சிறு சாக்கு பையை பிடித்திருந்தான். பையுக்குள் ஏதோ ஜந்துகள் அசைந்து கொண்டிருந்தன. அவன் விரைவாக வெளிமாடத்தின் அருகே வந்து தலையை ஆட்டி, வணக்கம் சீமான்களே, தேநீர் பருக நேரம் தாழ்த்திவிட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள். இதோ அறைக்கு போய்விட்டு வந்து விடுகிறேன். இந்த கைதிகளை அந்த இடத்தில் வைத்துவிட்டு வருகிறேன் என்றான். உங்களிடம் இருப்பவை என்ன, அட்டைகளா என்று கேட்டார் பாவேல் பெத்ரோவிச். இல்லை, தவளைகள். நீங்கள் இவற்றை தின்கிறீர்களா அல்லது வளர்க்கிறீர்களா? சோதனைகளுக்காக என்று அசட்டையாக சொல்லிவிட்டு வீட்டுக்குள் புகுந்தான் பசாராவ். இவன் இவற்றை அறுக்கப் போகிறான். கோட்பாடுகளில் இவனுக்கு நம்பிக்கை கிடையாது, ஆனால் தவளைகள் மேல் நம்பிக்கை உண்டு என்றார் பாவேல் பெத்ரோவிச். அர்காதி பெரிய தகப்பனாரை வருத்தத்துடன் நோக்கினான். நிக்கலாய் பெத்ரோவிச்சோ மறைவாக தோள்களை குலுக்கினார். தாம் அசட்டு பிசட்டென்று கிண்டல் செய்துவிட்டதை பாவேல் பெத்ரோவிச்சும் உணர்ந்து பண்ணை நிர்வாகத்தை பற்றியும் புதிய காரியஸ்தனை பற்றியும் பேசத் தொடங்கினார். அப்பொழுது தலைவாசலில் வந்த பணியாள் சுதந்திரம் பாராட்டுகிறேன் என்றும் கைக்கு அடங்காமல் போய்விட்டதாகவும் சொன்னானாம். அவன் பெரிய ஈசாப்புங்க, தான் கெட்டவன் என்று எங்கும் பறையடிக்கிறானுங்க, நாலாவட்டத்தில் அசடனாகவே உயிரை விடுவானுங்க என்றானாம் காரியஸ்தன். அத்தியாயம் ஐந்து முடி.